சனி, சனீஸ்வரன் அழைக்கப்படுகிறார் இவர். சனி கிரகம்னாலே நம்ம எல்லாருமே பயப்படுறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. முக்கியமான காரணம் என்னன்னா, நம்மளுடைய கர்ம வினையை நமக்கு எடுத்துட்டு அவர் நமக்கு திருப்பி கொடுக்குறாரு. ஏழரை சனிங்கிறது எல்லாரையுமே போட்டு வாட்டுது. அதுலேருந்து யாருமே தப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். யாராக இருந்தாலும் அவங்க பிறந்த ராசிப்படி ஏழரை சனிங்கிற ஒரு 7.5 வருட காலம் ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஒரு சிறந்த ஆசிரியர். ஆனால் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருவார். அதனால் நமக்கு அந்த பாடங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அது கற்றுத்தர்ற விதம் ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். அந்த கடினத்தன்மையினால தான் நிறைய பேருக்கு மெச்சூரிட்டி வருது. ஸோ பொதுவாக சனிங்கிறது நம்ம சனி பகவான்னு நம்ம சொல்லுவோம். நம்ம அவங்கள பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம அவருக்கு தனியாக உங்களுக்கு கெட்டதோ இல்லை எனக்கோ கெட்டது செய்யணும்னு அவருக்கு ஒன்றும் எந்த ஆசையும் கிடையாது. நம்மளுடைய கர்ம வினை என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன்களை நல்லதோ தீமையோ செய்கிறது அவருடைய வேலை, அவ்வளோதான். நிறைய பேருக்கு சனி ரொம்ப நிறைய நல்லது செஞ்சுருக்கு. நானே நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ பொதுவாக சனின்னொன்னே எல்லாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. சனி பொதுவாக டிசிப்ளின், பொறுப்பு, அப்புறம் ஜஸ்டிஸ், அப்புறம் நம்மளுடைய கர்ம வினை, அப்புறம் நம்மளுடைய ஒழுக்கம், இந்த லிமிட்டேஷன்ஸ், பொறுமை, இதெல்லாம் சொல்லித்தர்றது. இதுதான் சனியோட வேலை, சனி பகவானுடைய வேலை. சனி ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குது. எந்த கிரகமாக இருந்தாலும் சனி கிரகங்கிறது எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் தான். அவர் மாதிரி யாரும் நல்லதும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் அவர் இருக்கிற இடம், உங்கள் லக்னத்தை பொறுத்து அவர் நன்மையும் செய்ய வாய்ப்பு இருக்குது, தீமையும் செய்ய வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டு. பொதுவாக சனி பகவான் கடுமையான உழைப்பு, ஒழுக்கம், அப்புறம் லேபர்ஸ்னு சொல்கிறாங்களே கடைநிலையில் உள்ளவங்க, இவங்களெல்லாம் குறிக்கிற ஒரு சனி பகவான். அப்புறம் உடல் ஊனமுற்றவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மை செய்கிறது மூலமாக நாம் சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபட முடியும்.